பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. CINMAX YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன தறிக்கை குணா எதாவது வச்சுக்கிட்டு இருக்கிற?
சார் இன்றைக்கி மோல்டு பற்றி தாங்க சார் வீடியோ எடுக்க போகிறோம்.
மோல்டு பத்தி வீடியோவா? சரி பேசிடலாம்ப்பா.
ஆமாங்க சார்.
மோல்டு வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. மோல்டு வந்து இந்த மாதிரியான மோல்டு எல்லாரும் வேணும் வேணும்னு சொல்லி விருப்பப்படுறீங்க, சரிங்களா? இந்த மாதிரியான மோல்டு எல்லாரும் வேணுங்கிறீங்க. இந்த மாதிரி மோல்டு உங்களால பயன்படுத்துறது ரொம்ப சிரமங்க. அதனால என்னென்ன என்னப்பா இந்த பக்கம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கிற?
சார் இந்த மோல்டு பற்றி தாங்க சார் சொல்கிறோம். சிலிக்கான் மோல்டு பற்றி சொல்ல போகிறோம்.
சிலிக்கான் மோல்டை பத்தியும் சொல்லணுமா?
ஆமாங்க.
சரி சொல்லிடலாம்ப்பா. இந்த மோல்டுக்கும் இந்த மோல்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோங்க. இந்த மோல்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த மோல்டு வந்து கம்மியான லெவல்ல பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த மோல்டு இது போதுமானதுங்க. வீடுகளில் செய்யறீங்க, நாளைக்கு பத்து சோப்பு இருபது சோப்பு ஐம்பது சோப்பு பயன்படுத்துறீங்கன்னா இந்த மோல்டு பயன்படுத்துறது எளிது. அதே போலங்க இந்த மோல்டு வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா சரிங்களா, இந்த மாதிரியான மிஷின் வேணுங்க. இந்த மாரி மிஷின் மட்டும் கிடையாதுங்க. நான் பாருங்க, இது மாரி எஸ்எஸ் டை வேணுங்க. இந்த டைல வந்து உங்களுடைய பேர் என்னங்கிறத பதிச்சுக்கலாம். இங்க பாருங்க, இங்க சோப் டை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அதிகமான சோப்பு கிடைக்குங்க. இதுதான் வித்தியாசம். அதிகமான உற்பத்தி இருந்ததுன்னா இந்த மோல்டு பயன்படுத்தலாம், கம்மியான உற்பத்தி இருந்ததுன்னா இந்த மோல்டு பயன்படுத்தலாம். மோல்டு சம்பந்தமாகவும் பார்த்தாச்சுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.